அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வர இருக்கின்ற கந்த சஷ்டியின் நான்காவது நாள் முருகன் வழிபாடு, இதை நம்ம எப்படி பண்ணுறது, இந்த அன்னைக்கு கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய கந்தன் வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் அப்படிங்கிறது சின்ன ஒரு லைக்கில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ஆன்மீக பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த ஆன்மீக பதிவை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கேன். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் சக்தி தேவைப்படக்கூடிய நாளும் இந்த நான்காம் நாள் தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கந்தசஷ்டியினுடைய மத்தியில் நம்ம இருக்கோம். நாளைய தினம் மனதில் சோர்வு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. மனசை வந்து உற்சாகமாக வச்சுக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை எப்பவுமே நினச்சிக்கிட்டே இருங்க. அதனால் சந்தோஷமாக முருகப்பெருமானை நினச்சி அவருக்குரிய பாடல்களை பாடி பிரார்த்தனையில் நீங்கள் ஈடுபட்டுட்டே இருங்க. பல காலமாக கடன் அடையாமல் இருக்குது, கடன் பெருகிட்டே போகிறது, கடனால் பல கஷ்டங்களை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்றவங்க இந்த கந்தசஷ்டியின் நான்காவது நாளில் ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவளிப்பது கடன் தொல்லையை குறைக்க உதவும். பொதுவாகவே நம்ம வந்து சனிக்கிழமைகளில் வந்து பசுமாட்டிற்கு வந்து வந்து நம்ம உணவளிக்கிறது நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. அதே மாதிரி இந்த கந்தசஷ்டியின் நான்காம் நாள் விரதமானது மைய நாள், இந்த விரதத்தினுடைய மைய நாள் அப்படின்னே சொல்லலாம். கந்தசஷ்டி விரதம் ஏழு நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் அப்படிங்கிறதால இதனை மைய நாள் அப்படின்னே சொல்கிறோம். அதிலும் கந்த சஷ்டி சமயத்தில் சனிக்கிழமையில் வரும் இந்த சஷ்டியானது மிக மிக விசேஷமானது. பொதுவாக சனிக்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் சனி பகவானுக்கும் உகந்தது அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட இந்த அன்னைக்கு நம்ம வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம எல்லா தெய்வங்களையும் பெருமாளையும் நம்ம வழிபடுவோம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக சிவபெருமானை வழிபட வேண்டிய நாள். இந்த நாளில் வந்து நம்ம வந்து முருகப்பெருமான் நான்காவது நாள் அம்பிகையிடம் வேல் வாங்கும் வைபவம் அனைத்து முருகன் கோவில்களிலும் விமர்சையாக வந்து நடக்கும். வேல் வாங்குதல் நிகழ்வு அப்படிங்கிறது முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறதால சிக்கல் சிங்காரவேலர் கோவிலில் தான் இது வந்து மிகவும் விமர்சையாக நடக்கும். சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்காக சக்தி வேலை வாங்கியதும் கோபத்தில் முருகனுக்கு வியர்த்து கொட்டும் அதிசயம் இப்போதும் அங்கே நடப்பது ஒரு ஆச்சரியமான ஒன்று. அம்பிகையிடம் வெற்றி வேலை வாங்கும் முருகன் வாங்குவதற்கு முன்னாடி முந்தைய நாளான இன்னைக்கு அம்பிகையிடம் பிரியமான பிள்ளை எப்படி அவர்களை அழித்து தேவர்களை காத்தாரோ அதே போல என் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்களை அழித்து வளமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை எனக்கு தந்தருள வேண்டும் முருகா, நீயே சொல் தாயே முருகன் கிட்ட அப்படின்னு நம்ம மனசார அம்பிகையையும் வழிபட வேண்டிய நாள் இந்த கந்தசஷ்டியின் நான்காவது நாள். ஸோ இந்த சஷ்டியில வந்து நம்ம வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் சக்தி தேவைப்படக்கூடிய நாளும் இந்த நான்காம் நாள் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து தண்ணி நிறைய குடிச்சிக்கோங்க. எந்த விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் தண்ணி நிறைய குடிச்சிக்கோங்க. உங்கள் உடம்புல சோர்வு வராமல் பார்த்துக்கோங்க. மனசை வந்து எப்போவுமே முருகப்பெருமான் கிட்ட சந்தோஷமாக வந்து முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டே இருங்க, சந்தோஷம் வந்துடும். ஸோ வழிபடும் முறை பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் இன்றைக்கும் கலசத்திற்கு கலசம் வச்சுருக்கவங்களா இருந்தால் பூ போட்டு காலையிலும் மாலையிலும் மந்திர ஜபம் செஞ்சுக்கோங்க. புதுசாக வந்து ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. இன்றைய தினம் ஷட்கோண கோலத்தின் மீது நான்கு நெய் விளக்குகள் ஏற்றணும். அதாவது ச ர வ ந ந அப்படிங்கிற எழுத்துலையும் இன்றைக்கி புதுசாக ஒரு அகல் தீபம் ஏற்றி, நெய் தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல அல்லது நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, நாலு தீபங்கள் ஏற்றுங்க. இன்னைக்கு முருகனுக்குரிய நைவேத்தியங்களாக புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், தேங்காய் சாதம் இதில் ஏதாவது ஒன்று வச்சு வழிபடுங்க, தவறு எதுவும் கிடையாது. சில பேர் நினைக்கலாம், இந்த விரதம் இதெல்லாம் இருக்கிற அன்னைக்கு எதுக்குங்க வந்து இந்த மாதிரி சமையல்லாம் வந்து விதவிதமான சமையல்லாம் செஞ்சு நம்ம நைவேத்தியம் பண்ணால் நம்ம தான் சாப்பிட மாட்டோமே அப்படின்னும் போது அப்படி கிடையாதுங்க. அது நீங்கள் விரதமே இருந்தாலும் சரி, நம்ம என் மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம சமையல் செஞ்சுக்கிட்டே நம்ம அதை வந்து சாப்பிடாம இருக்கும்போது தான் நம்மளுக்கு அதனுடைய வந்து அந்த விரதத்தினுடைய பலனுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தெய்வ நைவேத்தியத்துக்காக கடவுளுக்கு செஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுடைய மனதிடம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுக்கு தெரிய வரும். நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்களா அப்படிங்கிறது ஒரு சோதனைக்காகவே நீங்கள் சமையல் பண்ணுறதும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்முடைய மனம் எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இன்றைக்கி ஏதாவது ஒரு நான்கு ஜீவராசிகளை நம்ம தேர்வு செஞ்சுக்கிட்டு அதுக்கு உணவு அளிக்கணும். பசு, பசுமாடு, நாய், பூனை, புறா, காகம், எறும்பு, ஆடு, கோழி, எறும்பு, இது மாதிரி ஏதாவது ஒன்றுத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இதில் இந்த இதில் நாலு ஜீவராசிகளுக்கு நம்ம உணவு வச்சா கூட இன்றைக்கி போதும். ஸோ போதுமானதாக இருக்கும். இன்றைய தினம் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பசுமாட்டிற்கு வந்து தானமாக சாதத்தையோ அல்லது வந்து அரிசி வெல்லம் கலந்த அந்த ஊற வச்சு அரிசியை ஊற வச்சுட்டு வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு தானமாக கொடுத்துருங்க. இது உங்களுடைய கடன் அடைவதற்கு உண்டான இந்த கந்த சஷ்டியில் உள்ள பரிகாரம். அடுத்ததாக தானம் கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விபூதி ஒரு பாக்கெட்டு அல்லது நெய் கொஞ்சமாக ஒரு பாட்டிலில் வாங்கி யாருக்காவது அந்தணர்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. அதாவது மிக உயர்ந்த தானம் இது, மி தானங்களிலேயே மிக உயர்ந்த தானம் இது. ஒன்று விபூதி தானம், இன்னொன்று வந்து இந்த நெய் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னெல்லாம் விபூதி வச்சு தச்சு அதில் வந்து விபூ பை விபூதி பாக்கெட்டில் விபூதியை வச்சு நிரப்பி பாத யாத்திரை போகிறவங்களுக்கெல்லாம் வந்து சிவனடியார்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது ரொம்ப மிகப்பெரிய தானம், அதனால தான் அதை பண்ணாங்க. விபூதியை மனிதர்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இல்லாதவங்க பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு விபூதி வாங்கி தானமாக கொடுத்துருங்க. ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு அவங்களால முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நெய் வாங்கி தானமாக கொடுங்க. இப்படி செய்யறதாலையும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும்.
அதாவது சனிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அரச மர பிரதட்சணம் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷமான பலன்களை தரும். பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு பால் அபிஷேகம் வாங்கிருங்க. பால் அபிஷேகம் கொடுத்து ரொம்ப நாளாக கடனில் தவிக்கிறவங்க இந்த தானங்களில் உங்களால் எது முடியுமோ அதை செஞ்சு முருகனை வழிபட்டீங்க இந்த கந்த சஷ்டியினுடைய நான்காவது நாளில் அப்படின்னா அடுத்த ஆண்டு சஷ்டிக்குள்ளாக அடுத்த ஆண்டு கந்த சஷ்டிக்குள்ளாக இந்த உங்களுடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும். நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து வாழ்வீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. முருகன் உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக அமைத்து கொடுப்பார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் கந்த சஷ்டியின் ஐந்தாவது நாள் பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.